நண்பர்களே, இப்பொழுது நாம் நிகழ்ச்சியின் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். இன்றைக்கும் தியானத்தை பற்றியதுதான், தியானத்தின் ஒரு முக்கியத்துவத்தை பற்றியதுதான். மாஸ்டர் லாவண்யா சொன்னதை போல தியானம் என்பது எவ்வளவு முக்கியம், அதுவும் அது அந்த மலரை போல கூத்து பூத்து குலுங்குவதற்கு இந்த நாம் அந்த மலர்கள் போல் பூத்து குலுங்குவது எந்த ஒரு விதத்தில் தியானம் என்பது ஒரு அவசியம் என்பதை பற்றியதுதான் இன்றைய தகவல். மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம். Love is a rose flower in your being, but prepare your being. Dispel the darkness and the unconsciousness. Become more and more alert and aware, and love will come on its own accord, in its own time. You need not worry about it, and whenever it comes, it is always perfect. சின்ன தகவல் தான் இருந்தாலும் அதில் இருக்கும் அர்த்தம் மிகவும் பெரியது. இந்த அன்பு என்கின்ற விஷயம் எப்பொழுது வரும்? அது நமக்குள் இருக்கும் அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் இருந்தால்தான் வெளியே ஒரு அன்பு என்கின்ற ஒரு விஷயமாக மலர முடியும். அந்த அன்பு என்பது ஒரு ரோஜா பூவை போன்றது. அது உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக சொல்லும் ஒரு விஷயம். என்ன, நாம் நம்முடைய இருட்டு, அதாவது மனத்தில் அகத்தில் சூழ்ந்திருக்கும் அந்த இருட்டானது, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்ற வேண்டிய ஒரு விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளிருந்து அந்த புரிதல் வரும்பொழுது நமக்கு வெளியேயும் அந்த விழிப்புணர்வானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். அந்த விழிப்புணர்வு வரும்பொழுது நமக்குள் இருக்கும் இந்த அன்பானது வெளிப்படுத்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். அது ஒரு ஒரு நறுமணம் போன்றது. நமக்கே தெரியாது. அந்த சிலர் ரோஜா பூக்கு நறுமணம் இருக்கிறது, சிலருக்கு இல்லை. ஆனால் அந்த நறுமணம் இருக்கிற அந்த ரோஜா பூ போல, மலரை போல நாம் வந்து அழகாக அந்த அன்பானது தெரியும், இருக்கும், ஆனா இருக்காது இல்லையா? அதை போலதாங்க அந்த அன்பு என்கின்ற விஷயம் வெளியே நீங்கள் வெளிப்படுத்தும் அந்த விதம். அதனால நீங்க வந்து இந்த அன்பு என்னால கொடுக்க முடியலையே, இல்ல அதை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. அது மலர வேண்டிய நேரத்தில் அழகாக மலரும், கண்டிப்பாக மலரும், மிகவும் அற்புதமாக மலரும். இதுதான் இன்றைய தகவல். சரி, இதற்கு இன்றும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நம்ம வந்து ஒரு ரோஜா பூ மலர வேண்டும் என்றால் என்ன செய்வோம்? அந்த ரோஜா பூ ரோஜா பூ என்று அதை பற்றி நினைத்து கொண்டிருப்போமா? இல்லை, அந்த ரோஜா பூ மலர்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தால் அந்த ரோஜா பூ மிகவும் அற்புதமாக மலருமா?
அந்த ரோஜாப்பூ மலர்வதற்காக தேவையான அந்த முதல்ல இடத்தை தேர்வு செய்வோம் இல்லையா? நல்லா வெயில் இருக்கிற இடமா வேணும், நிழல் இருக்கிற இடம் வராது, நமக்கே தெரியும். அது தேவையான அந்த உரம், ஊட்டச்சத்து, தண்ணீர், காற்று எல்லாம் மிகவும் அற்புதமாக அதற்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் சரியாக. அதுக்காக ரொம்ப ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்? செடி வாடி போய்விடும். அதே போல சரியான அந்த சூழ்நிலையை கொடுப்பது, அதையெல்லாம் கொடுத்தீர்கள் என்றால் அந்த ரோஜா பூவானது பூக்க வேண்டிய நேரத்தில் மிகவும் சரியாக பூத்து குலுங்கும். அப்படியே ஒரு இருபது பூ, முப்பது பூ, இல்ல நூறு பூ ஒரு செடியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது எல்லாம் எப்படி நாம் தயார் செய்து கொடுக்கின்றோம், அந்த செடியை உருவாக்குகின்றோம். அதே போலதாங்க நாம் ஆனந்தி என்கின்ற நான் அற்புதமாக பூத்து குலுங்குவதற்கு நான் என்னை எவ்வாறு தயார்படுத்திக் கொள்கின்றேன்? தியானம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் வாழ்க்கையின் அடித்தளம் என்றே சொல்லலாம். இந்த பேஸ் ஃபவுண்டேஷன் மிகவும் சரியாக இருந்தது என்றால் என்னால் மிகவும் அற்புதமாக, சரி என்னால முடியும், எந்த ஒரு புயல் வந்தாலும் கூட என்னை ரொம்ப ஆட்டி வதைக்கோ இருந்தாலும் என்னால அந்த அப்படியே நன்று ஆஹ் நின்று இருக்க வேண்டிய இடத்துல சரியாக இருந்து என்னால் மீண்டும் அந்த பூவை கொடுப்பதற்கான வாய்ப்பு, சரியான சூழ்நிலை வரும், கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் பூத்துக் கொள்வதற்காக என்னால் முடியும். சரி, எந்த ரோஜா பூ தான் ஆஹ் மிகவும் சரியான ஒரு விஷயமாக இல்லை, it's not perfect, imperfection சொல்லுவோம் அந்த விஷயம். ஏதாவது ஒரு ரோஜா பூ இட்ஸ் இம்பர்ஃபெக்ட்னு சொல்லுவோமா? இல்லை. சில நேரம் அது ஒரு ஒன்று இரண்டு இதழ் கொஞ்சம் சுருங்கி இருக்கலாம், ஆனாலும் அதிலும் ஒரு அழகு இருக்கின்றது. அந்த ரோஜா பூ அப்படி பூத்து குலுங்குவது கூட ஒரு அழகுதான். அப்படியே அந்த காற்று அசையும் போது அதில் ஆடிக்கொண்டு மெதுவாக அந்த காற்றை ரசித்து கொண்டே, அந்த வெயிலா இருந்தாலும் சரி மழையா இருந்தாலும் சரி, அந்த அழகாக அதனுடைய இடத்தில் ஆடிக்கொண்டு எவ்வளவு அழகாக பூத்து குலுங்குகின்றது அந்த அன்பு. அப்படியே ரோட்ல போறாங்க யாரோ, ஆஹ் எவ்வளவு அழகா இருக்கு. அந்த சின்ன பூவாக இருந்தாலும் சரி, அந்த பெரிய ரோஜா பூவாக இருந்தாலும் சரி, அந்த அழகு எப்படி இருக்கின்றது, அது அந்த சந்தோஷத்தை அந்த வருவோர் செல்வோரிடம் எப்படி அழகாக காண்பித்துக் கொண்டே இருக்கின்றது. அது எப்படி முடியுது? அதற்குள் இருக்கும் அந்த ஒரு அழகு, அந்த ஒரு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம் அப்படியே சென்று வருவோரையும் தொற்றிக் கொள்கிறது இல்லையா? அந்த வாழ்க்கையில ஆஹ் அது இந்த அப்சல்யூட் எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லுவோம் இந்த விஷயத்த. நான் இங்கே இருக்கிறேன் என்றால் அதற்கும் ஒரு அழகான ஒரு அர்த்தம் இருக்கின்றது. I am that absolute beauty of that absolute existence உடைய ஒரு அழகான ஒரு வெளிப்பாடு தான். இந்த ஆனந்தி என்பது ஒரு அழகான வெளிப்பாடு, லாவண்யா மாஸ்டர் ஒரு அழகான வெளிப்பாடு, நீங்கள் ஒரு அழகான வெளிப்பாடு. அதனால எந்த ஒரு உயிரினமோ எதுவுமே இங்கே இருக்கிறதுக்கு தகுதி இல்லை என்கின்ற ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே மிகவும் ஒரு அற்புதமான ஒளி வெளிப்பாடு தான். ஒன்று கம்மி, ஒன்று குறைவு, இல்லை ஜாஸ்தி கிடையவே கிடையாது. எல்லாமே மிக அற்புதம் தான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இந்த பேஸை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும் இந்த தியானம் என்கின்ற ஒரு விஷயம் மூலமாக. அதை செய்யும் பொழுது இந்த அன்பானது மிகவும் அற்புதமாக வெளியே வந்துவிடும். சரி, இப்போ நம்ம ஏற்கனவே பேசிய தகவல் தான். இந்த வெளியே அன்பு என்கின்ற விஷயத்தை நாம் காமிக்க ஆரம்பிக்கும் பொழுது உள்ளே என்கின்ற அந்த அன்பு, செல்ஃப் லவ், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இந்த ஒரு கருத்திலும் மிகவும் ஆழமாக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். இந்த ப்ரிப்பேரிங் the garden, இந்த தோட்டம் வைத்திருப்பவர்களுக்கு அது அதில் நேரம் செலவு செய்பவர்களுக்கு தெரியும். அதாவது தோட்டத்துல முதல்ல மண்ணை அப்படி சரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படிங்கிறது. அதற்கு சரியான கலவை வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது ஒன்று நியூட்ரிஷன் கொஞ்சம் குறைவோ குறைவோ இருந்தால் அது வந்து சரியாக வராது. கொஞ்சம் இலையில வந்து ஆஹ் கருகல் நோய் வர வாய்ப்பு இருக்கிறது, இலை சுருட்டு நோய் வாய்ப்பு ஏதோ ஒன்று, இல்லைன்னா திடீர்னு ஏதாவது இன்செக்ட்ஸோட அட்டாக் வர வாய்ப்பு இருக்கு எல்லாமே. அதனால இந்த பேஸை ப்ரிப்பேர் பண்றது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நம்ம எப்படி நம்ம தியானத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்னா, நம்முடைய இந்த self awareness, self accept acceptance, நம்மை நாம் உணர்ந்து கொள்வது, இந்த புரிதல், இது வந்து தியானத்தின் மூலமாக கிடைக்கும். அது வந்து இந்த நாம் நம்மை ஒத்துக்கொண்டோமே என்றால் தான் நம்மளால் நமக்கு வெளியே இருக்கும் அந்த விஷயங்கள், அதாவது நம்மளை வந்து சாடுகின்றதோ, அதை பாராட்டோ எது வந்தாலும் சரி, அதை வந்து முதலில் சரி அக்செப்டன்ஸ், கிரகித்துக் கொள்ளுதல் என்கின்ற இந்த விஷயம் நடக்கும் பொழுதுதான் அந்த ஃபர்டைல் சாயில் எனக்கு பேஸ் அந்த சரியாக இருந்தால்தான் என்னால் மேலே வளர்ந்து வர முடியும். மேலே வர்றதுக்கான வாய்ப்பை என்னால் எனக்கே கொடுக்க முடியும். இல்லையா? வாய்ப்பு வந்தாலும் அது வாய்ப்பு என்கின்ற அந்த புரிதல் வருவதற்கே நிறைய நேரம் நேரம் பிடித்து விடும் இல்லையா? அந்த ஒரு விஷயம்தான். அதனால இந்த ப்ரிப்பேரிங் த சாயில், இந்த மண்ணை பக்குவப்படுத்துதல் என்கின்ற விஷயம் மிக மிக முக்கியம் போல. இந்த தியானம் என்கின்ற விஷயம் மூலமாக நான் என்னை புரிந்து கொள்ளுதல், நான் யார் என்பதை புரிந்து கொள்ளுதல், நான் என்கின்ற அந்த அக்செப்டன்ஸ் மோட் வருவது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து ஒரு விதையோ இல்ல ரோஜாப்பூனா ஒரு ரோஸ் கட்டிங்கோ எடுத்து வைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். எல்லாம் மண்ணெல்லாம் செட் ஆயிடுச்சு. இப்போ அந்த வேலை செய்வது அந்த விதையின் பொறுப்பு, அந்த சின்ன ஒரு கட்டிங்கும் பொறுப்பு. இல்ல ஐயோ என்னைய என்னுடைய என்னைய வந்து வெட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க அந்த இடத்துல, நான் இருந்த இடத்துல இருந்து என்று அந்த ரோசாப்பூ கட்டிங் வந்து இல்ல முடியாது என்று உள்ளே சென்று விட்டாலோ, இல்லை அந்த விதை நான் எவ்வளோ பெரிய மரத்துல இருந்தேன், எவ்வளோ அழகா இருந்தேன், இப்போ என்னைய வந்து இப்படி மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டாங்களே, என்னால வெளியே பார்க்க முடியவில்லையே என்கின்ற அந்த ஏக்கத்தில் அந்த விதையோ இருந்து விட்டால், அந்த விதை வேலை செய்யாமல் இருந்து விட்டால் என்ன ஆகும்? அது இன்னொன்னு ஏன்னோ அதனால என்ன யூஸ் இல்லையா? அதுதாங்க நாம் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். இதில் என்னவென்று பார்த்தோம்னா செல்ஃப் கம்பேஷன். சரி, ஓகே, செல்ஃப் கேர், இது நான் எனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள். அந்த விதையாகிய நான், அந்த கட்டிங் ஆகிய நான் எனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னை பார்த்து கொள்வதற்கு. இல்லை, என் உனக்கு சரியான விஷயம்தான் நடந்து இருக்கின்றது, நீ அந்த பழையதை விட்டுவிட வேண்டும், நீ வந்து இப்பொழுது அழகாக ஒரு பெரிய மரமாக வருவதற்காக உள்ளே காத்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற அந்த விஷயங்களை நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ளும் அந்த விஷயம். சரி, மூன்று, இப்போ எல்லாம் தயார்படுத்திக்கிட்டோம். இப்போ வளர்ச்சி. அந்த வளர்ச்சி என்கின்ற விஷயம் உங்களுக்கு வரும்பொழுது புதுசா நீங்க எட்டி பாக்குறீங்க. அந்த ஆஹ் தோட்டம் வச்சோம், ஆஹ் புதுசா ஒரு இலை வந்திருக்கு என்று நாம் சந்தோஷம். அதே போலதான் நாம வந்து புதுசா இப்போ பேசலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ நம்ம வந்து முதல்ல பண்ணும்போது நம்மளுக்கு சரியா நம்மளுக்கு பார்க்காம பேச முடியும். சரி, ஒரு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து பேச முயற்சி செய்கிறோம், எல்லாம் பண்ணோம். முயற்சி செய்யும் பொழுது ஆஹ் ஓகே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கியா, பண்ணு பண்ணு என்று வாழ்த்து கூறுவது போல. ஆனால் நாம் எப்படி இந்த சரி இது வந்து உனக்கு சரியான பாதை தான் என்கின்ற அந்த ஒரு உறுதி, ட்ரஸ்ட் the process சொல்லணும், ட்ரஸ்ட் the universe, அந்த செல்ஃப் டிஸ்கவரி, உங்களை நீங்கள் கண்டு கொள்ளும் அந்த விதத்தில், அதாவது உங்கள் வளர்ச்சி, பர்சனல் குரோத் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு நீங்கள் எப்படி உங்களுக்கு how do you allow yourself, அதாவது அந்த வாய்ப்பை நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்கின்றீர்கள். இதெல்லாமே சின்ன விஷயங்கள் தான். இருந்தாலும் இந்த தியானம் என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு வரும்பொழுது எல்லாமே அற்புதமாக நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அனந்தி என்கின்ற ஒரு அழகிய ஒரு வெளிப்பாடு, அன்பின் ஒரு வெளிப்பாடுதான். யாராக இருந்தாலும் சரி, என்ன எல்லாம் தெரிகின்றது? உள்ளே அகத்தின் அழகு வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிகின்றது. இந்த அன்பு என்கின்றது என்னிடம் நிறைய இருக்கும் பொழுது அது என்னுடைய ஆற்றல், என்னுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் பூஸ்ட் பண்ணுது. நான் நானாக இருப்பதற்கு அந்த உண்மையாக இருத்தல் என்கின்ற அந்த தன்மை வெளியே வரும்போது இந்த அன்பு என்கின்ற விஷயம் அற்புதமாக வெளிப்பாடு செய்கின்றது.
அது செய்யும் பொழுது என்ன நடக்கின்றது? உறவுகள். அடுத்தது உறவுகள் மிகவும் அற்புதமாக மேம்படுகிறது. என்னால அந்த வார்த்தைகளை சரியான வார்த்தைகளாக தேர்வு செய்து, என் மேல கோபப்பட்டு தான் பேசுறாங்க, இருந்தாலும் என்னால் அவர்களை பார்த்து ஒரு உடனே அந்த கோபம் பார்வை வேணா போகுமா இருக்கும் தவிர கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் மாறி அந்த பார்வையில் ஒரு கனிவு, அந்த ஒரு அன்பு, வார்த்தையில் இனிமை என்கின்ற விஷயத்தை என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக, முதல் நாளே வரல, ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் சேர்த்து அதை மற்றவர்களுக்கு அழகான ஒரு பொக்கையா கொடுக்க முடியுது, அன்பாக வெளிப்படுத்த முடிகின்றது. அந்த நமக்கு ஒரு கம்பேஷன், எம்பத்தி என்று சொல்கிற அந்த விஷயங்கள் எப்படி நம்மை நாம் புரிந்து கொண்டால்தான் நம்மளால் மற்றவர்களையும் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த ஒரு விஷயம் அழகாக புரிகிறது. சரி, இதெல்லாம் நடக்கும் பொழுது என்ன எல்லாம் செய்கின்றோம்? நம்மளால இந்த தடை கற்கள் என்கின்ற விஷயத்தை, ஆஹ் பழசு ஏதோ நடந்துடுச்சுப்பா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கும் என் நண்பருக்கும் பெரிய சண்டை நடந்துடுச்சு, நடந்தது நடந்துடுச்சு, இனிமே நீ எனக்கு ஃப்ரெண்டே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அது வந்து உங்களுடைய மனசுல இன்னும் இல்ல, எப்படி உங்களுடைய அந்த பழைய நாட்கள் எல்லாம் நினைச்சு பாக்குறீங்க, நல்லா இருந்தப்போ, இருந்தாலும் அது முடியல. சரி, ஓகே, கொஞ்சம் நாள், இப்ப இல்ல, இன்னும் அந்த நண்பர் வந்து ஆஹ் திரும்ப நீங்க பேசுனீங்கன்னா ஒருவேளை திரும்பவும் அதே ஒரு சூழல் சுழலில் மாட்டிக்கொள்வீர்களோ என்கின்ற ஒரு நினைப்பு வருகிறது. ஏனென்றால் அந்த நண்பரிடம் பேசும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஒரு ஃபீலிங், அந்த வைப்ஸ் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்பொழுது சில நே சில நாட்கள் அந்த பிரிதல் என்கின்ற பிரிவு கூட ஒரு நல்லதுதான். அந்த பழைய ரணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவது, ஆற்றுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அந்த பிரிவு என்கின்ற ஒரு விஷயத்தை தற்காலிகம்தான் என்கின்ற அந்த ஒரு நினைப்பு உங்களுக்கு மனதில் இருக்க வேண்டும். அது it's not permanent. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, நட்பு என்கின்றது ஒரு பாலம், it's a base. இதை நாம் புரிந்து கொண்ட அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு நண்பருக்கும் அந்த ஒரு பிரிவு என்கின்ற ஒரு விஷயம் நடக்கும்பொழுது அவர் வந்து பாடத்தை கற்றுக்கொள்ளும் என்கின்ற ஒரு விஷயம் வந்து அவருக்கு அது தேவையான ஒரு விஷயமாக இருக்கும். அதனால அதுவும் ஒரு நல்லதுதான். அதுக்கும் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஸ்டெடியா இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு மேபி அது சில நாட்களா இருக்கலாம், இல்ல சில வருடங்களா, ஆனால் அந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவருக்கும் அந்த புரிதல் வரும்போது அந்த அன்பு என்கின்ற விஷயம், அன்பு இருக்குது எப்பொழுதுமே யார்கிட்டனாலும், இருந்தாலும் அதை நாம் வெளிப்படுத்தும் விதம் என்பது வெவ்வேறு விதமாக இருக்கும்.
இது வந்து நிறைய நேரம் இந்த அன்பு என்கின்ற விஷயம் வந்து நமக்குரிய அந்த செல்ஃப் எஸ்டீம் அப்படிங்கிற ஒரு விஷயம், எப்படி அதை நாம் வளர்த்துக் கொள்வது? இந்த எதிர்மறையான பேச்சுக்களை ஏதாவது ஒரு வாரம் வேலையை ஆரம்பிச்சாலும் உடனே இந்த மனசு நிறைய பேச ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஒரு நூறு வார்த்தை ஜஸ்ட் அப்பதான் ஒரு ஃப்ரெண்ட் ஏதாவது பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. நாம வந்து அந்த ஒரு புதுசா ஒரு கடை திறந்திருக்காங்களே அங்க போலாம், உடனே நீங்களுக்கு உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நூறு கற்ப விதமான கற்பனைகள் வந்து சேர்ந்து அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் தாங்க வேண்டாம், அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் செய்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால வெளியே வர முடியும். சரி, எப்போதும் எல்லாரும் நிறைய உதாரணங்களுக்கு இல்லை, நாமளும் ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்வோமே. ஏன்னா இன்னைக்கு வந்து ரோஸ் ஃப்ளவர் எடுத்தனால நம்ம இப்ப லோட்டஸ் ஃப்ளவர் பத்தி எடுத்துக்கலாம். இந்த தாமரை என்கின்ற மலர் மிகவும் ஒரு அழகாக மலரும் ஒரு, ஆனால் அது வளரும் இடம் என்ன எப்படி இருக்கும் என்று பார்த்தோம் என்றால் நிறைய சேரும் சகதியும் இருக்கும் ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். சரி, இதை எப்படி நம்முடைய வாழ்க்கையில ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்து பார்த்தோம் என்றால், நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அதுல கோபம் என்கின்ற ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் கையாள்வீர்கள் கேட்கும் பொழுது, கோபம் என்கின்ற விஷயத்தை நான் வந்து எதுக்கு வெளியே விடணும் அப்படின்னு அவர் திரும்ப ஒரு கேள்வி கேட்டார். எனக்கு அது கேட்டோன்னா ரொம்ப, கோபத்தை எதுக்கு வெளியே விடணும்? ஆமா, நம்ம கோபத்தை எதுக்கு வெளியே, அவர் என்ன சொல்லும் அற்புதமான விஷயம் என்னவென்றால், கோபம் என்கின்ற விஷயத்தை நீ உனக்குள் வைத்துக் கொண்டால் அதிலிருந்து நீ வந்து அந்த தாமரை மலர் போல அதை வந்து சேராக நினைத்துக்கொள். அந்த சேர் வந்து ஒரு கெட்ட விஷயம் என்று நினைக்காதே. ஆனால் அந்த சேறு இருந்தால்தான் அந்த தாமரை பூவாலேயே மலை மேலே எழுந்து வர முடியும். It's a foundation. அதை உனக்கு ஒரு ஒரு அடித்தளமாக வைத்துக்கொள். அந்த கோபம் என்கின்ற விஷயம் உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களை வைத்துக்கொண்டு அந்த தாமரை மலர் வந்து எப்படி அந்த அந்த சேற்றோடு சண்டை போடாமல் அதிலிருந்து மேலே வந்து மிகவும் அழகாக பூத்து குலுங்குவதைப் போல நீயும் அந்த கோபம் என்கின்ற விஷயத்தை வெளியே விடணும்னு அவசியமே இல்லை, நீயே வச்சுக்கோ. அதை வெளியே காமிச்சாதானே பிரச்சனையாகுது நிறைய இடங்கள்ல, அதை காமிக்கணும் அவசியமே இல்லை அப்படிங்கிறாரு. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆமா, இதை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருந்தாலும் சரி ஓகே ஆனந்தி, இதை நீ இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா செய்யு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதனால வாழ்க்கையில உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த தாமரை மலர் போல அந்த வேற்றுமையில் நீங்கள் வந்து அந்த அழகிய ஒரு உன்னத தன்மையை காண்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஆஹ் சேரை பார்த்து ஐயோ நல்லா இல்லையே, அப்படியே இல்லைன்னா வாழ்க்கையில சகுனம் சரியில்லையே என்கின்ற அந்த விஷயங்கள் போல நிறைய அப்படி தடைக்கற்கள் போல உங்களுக்கு வந்தாலும் கூட அதிலிருந்து எப்படி மேலே வருவது, அந்த ஆஹ் மண் என்கின்ற ஒரு விஷயத்தை கீழாக பார்க்காமல், அதாவது நமக்கு அந்த கோபம், ஆசை அப்படின்னு நிறைய விதமான எண்ணங்கள் இருக்குல்ல, அது எல்லாம் நீங்க வந்து ஆஹ் தப்பு என்று என்ற நோக்கத்தில் கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் போல, ஒரு அடித்தளம் போல ஸ்ட்ராங் பேஸ் நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியும். எப்படி? தியானத்தின் மூலமாகத்தான். அந்த தியானம் என்பது நமக்கு வெளியே நம்மை அழகாக பூத்து குலுங்குவதற்கு மிகவும் அற்புதமாக உதவி செய்யும். சரி, ஒரு பருந்து பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு ஈகிள் பார்க்கலாம். அந்த பறவை வந்து ஒரு பெரிய மலை உச்சியின் மீது ஒரு மரத்தின் மேல் இருக்கிறது. கீழே பார்க்கும்பொழுது ஒரு பெரிய ஒரு சுழல் நடந்துட்டு இருக்கு, ஐ மீன் ஒரு புயல் நடந்துட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க, அப்படியே எல்லாம் பறந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த பருந்து அங்க மேலே இருந்து பார்க்கும் பொழுது அது அதுவும் அந்த ஒரு சூழலில் மாற்றிக்கொண்டு இது இல்லை இது நமக்கு வந்துவிடுமோ என்கின்ற அந்த அச்சமோ எதுவுமே இல்லை. அது எல்லாவற்றிற்கும் மேலாக அன்று அழகாக இருக்கின்றது. அதை போல தாங்க எந்த ஒரு புயல் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் கூட, பிரச்சனை ஆஹ் பணத்தினாலோ இல்லை ஆஹ் உறவுகளாலோ இல்லை வேலையினாலோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, வாழ்க்கையில நாம் அந்த பருந்தை போல மேலே இருந்து எந்த சலசலப்பிலும் ஒரு அமைதியை காண்பது என்கின்ற அந்த விஷயத்தை இந்த தியானம் நமக்கு கற்றுக் கொடுத்துவிடும். எந்த ஒரு சூழ்நிலை, எந்த வெதர் வந்தாலும் சரி, அது வந்து எனக்கு சாதகமான ஒரு விஷயமாக மாற்றிக்கொள்வது, அந்த விஷயத்திலும் ஒரு நன்மையை காண்பது, ஒரு அழகை காண்பது என்பது நமக்கு தானாக வந்து சேர்ந்துவிடும். இதெல்லாம் என்ன சொல்லுது? நமக்குள் இருக்கும் அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த சக்தியை நாம் வளர்த்து கொள்ளும் பொழுது எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த அடித்தளம் ஃபவுண்டேஷன் பேஸ் சரியாக இருந்தால் பில்டிங்க்கு எர்த்குவேக் வந்தாலும் எதுவும் நடக்காது இல்லையா? அதே போல தாங்க நம்முடைய தியானம் என்கின்ற அந்த விஷயத்தை உபயோகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே செல்வது. சரி, இப்போ நம்ம ஆமை என்கின்ற ஒரு மிருகத்தை பார்த்துக் கொள்வோம். அது வந்து ஹம் கடல்ல இருக்குது. அது தன்னுடைய வீட்டை தானே சுமந்து கொண்டு செல்கின்றது. அது சில நேரம் தண்ணியில இருக்கும், சில நேரம் தரையிலயும் இருக்கும். தரையில இருக்கும்போது எப்படி இருக்கும்? ரொம்ப மெதுவாக இருக்கும். அதனால அதனுடைய வேகத்தில் செல்ல முடியாது. ஆனாலும் அது பிரச்சனை என்று வரும்போது ஒன்று அதனுடைய வீட்டுக்குள் சென்று விடும், இல்லைன்னா அமைதியாக இருக்கும். அந்த ஆஹ் ம பிரச்சனை என்கின்ற விஷயம் அதை வந்து ரொம்ப அழட்டிக்கிறது. தானா வீட்டு அதோட வீட்டுக்குள்ள போயிட்டு அமைதியாக இருக்கும், செல்லும் பொழுது இருக்கும். அதான் இந்த கூட்டை சுமந்து செல்வது நிறைய நேரம் இந்த செல்ஃப் சஃபிஷியன்சி என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே நம்மிடம் இருக்கின்றது. நாம எங்கேயும் வெளியே சென்று தேடுவதற்கான அவசியம் இல்லை. அன்பு என்கின்ற விஷயத்தையும் சேர்த்துத்தான். அன்பு என்கிற விஷயம் நிறைய நேரம் வெளியே தேடுறோம். இல்ல, உன்கிட்ட நிறைய இருக்கா நந்தி, அதை நீயும் முதல்ல புரிந்து கொள், அடுத்து கொடுப்பதற்கு தெரிந்து கொள். இது எல்லாமே அற்புதமான. சரி, தரையில இருக்கும்போது ஆமை மெதுவாக செல்கிறது. ஆனா ஆஹ் தண்ணீர் இழுக்கும் போது வேகமா செல்லுது. அதுவும் அந்த டைட்ஸ் கரண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் செல்லும்போது ரொம்பவே வேகமாக செல்கின்றது. அதே போலதான் நமக்கும் வாழ்க்கையில தண்ணீரில் இருக்கும்போது அந்த சேஃப்டி கம்ஃபர்ட் ஜோன் நமக்கு இருக்கும்பொழுது சரி அற்புதமாக இருக்கிறோம். நமக்கே தெரியாம ஏதோ ஒரு சூழலை மாட்டிக்கிட்டு சென்று வேகமாக நம்மாலும் அந்த சூழலிலும் அந்த நம்மை கொண்டு சேர்க்கும் இடம் வேறாக இருந்தாலும் சரி, அதிலும் ஒரு அழகை நம்மால் காண, ஜேர்னி அதிலும் ஒரு அற்புதத்தை நம்மால் காண முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது நம்மால் இந்த இயற்கையை, இந்த சூழல், இந்த ரித்தம் ஆஃப் நேச்சர், இந்த ரித்தம் ஆஃப் ஹியூமன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக ஒரு ஒரு கோர்வையாக மிகவும் அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது. நாம் எதையும் நினைத்து திரும்ப சண்டை போட வேண்டும் என்கின்ற ஒரு அவசியமே கிடையாது. நாமும் இயற்கையும் ஒன்றுதான் என்கின்ற அந்த ஒரு விஷயம் புரிதல் வரும்பொழுது நம்மால் அழகாக we can just ride along with the tide சொல்லும் அந்த ஒரு விஷயம் அழகாக நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் அந்த சந்தோஷத்தை காண்பது, அந்த பீஸ், அந்த சமாதானத்தை காண்பது, இது எல்லாம் எப்பொழுது உன்னால் உங்களால் காண முடியும்? You are being more open, you are being more curious. இந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது வாழ்க்கையை நாம் காணும் விதம் என்பது கொஞ்சம் வேறு விதமாக மாறிவிடுகிறது. எப்படி தர எத்தனை தடவை உங்களை தூக்கி போட்டு மீச்சாலும் சரி, உங்களால அந்த பந்து போல மேலே எழுந்து வர முடியும். அதனால இந்த தியானம் என்பது எப்படி இருக்கிறது? சரி, ஒரு அந்த ரோஜா பூவையே முதல்ல எடுத்துக்கலாம். இந்த ரோஜா பூ முதல்ல, அல்லது விதை உங்களை வந்து தரையில போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சரி நான் ஒரு அழகாக பூத்து குலுங்குவதற்காக இங்கே வந்திருக்கும் ஒரு அனந்தி என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு ஜஸ்ட் உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்வது. அதே போலதாங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த உள்ளுக்குள் ஒரு தெளிவு, சரி ஆஹ் நான் வந்து இங்கே இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்காக வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப், அது உங்களுக்கு புரிதல் வரும்போது அடுத்து நீங்க வந்து மெதுவாக சரி என்று வளர்ந்து கொண்டு பூத்து குலுங்குவதற்காக அந்த பட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூடிக்கொண்டிருக்கீங்க, இன்னும் பூத்து குலுங்கவில்லை. அது வந்து ஒரு தியானத்தில் முதல் முதல் பகுதியாக எடுத்துக்கொண்டால் நிறைய நேரம் நமக்கு வந்து புரிவதில்லை. ஏனென்றால் ஆஹ் அந்த அமைதி என்கின்ற விஷயம், இந்த தெளிவு என்கின்ற விஷயம் அப்பொழுதுதான் சரி ஓகே நம்ம செய்ய வேண்டிய காரியம் இதுதானோ என்கின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒவ்வொரு இதழாக பிரிந்து வரும், அழகாக வரும் பொழுது அப்பொழுதுதான் அந்த that enlightenment நம்மளுக்கு அந்த புரிதல், ஆஹா நான் செய்வதற்காக வந்திருக்கும் விஷயம், அந்த ரோஜா பூ போறாங்க வர்றவங்களாம் பார்த்து எவ்வளவு அழகா இருக்கு என்று அன்பை பரப்புவதற்காக வந்திருக்கும் அந்த ரோஜா போல நீங்கள் எந்த காரணத்திற்காக வந்திருக்கிறீர்கள், you get aligned with your purpose in life. நான் இந்த விஷயத்தை செய்வதற்காக செய்யற விஷயம் சின்னதா இருந்தாலும் கூட செய்வதற்காக, ஒருவேளை நீங்க உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களும் தியானத்துல இருக்காங்க, ஆனா அவங்க இப்போ வந்து கிளாஸ் எடுத்து அவங்க கிளாஸுக்கு ஒரு ஆயிரம் பேர் வராங்கன்னா, இப்ப நீங்க சின்ன விஷயமாக இன்னும் நீங்க குழந்தைங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க பத்து குழந்தைங்களா வந்து பரவாயில்லை, நீங்கள் செய்ய வேண்டிய வந்திருக்கும் விஷயமும் that alignment, the purpose in life, எதற்கும் நீங்கள் எதை பற்றியும் கண்டு கொள்ளாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்வதற்காக காத்திருக்கிறீங்க, என்ன செய்வதற்காக செய் இருக்கிறீர்கள் என்கின்ற ஒரு தெளிவு வரும் பொழுது that is enlightenment. அடுத்து ரோஜா பூ இருக்குது, கொஞ்ச நாள் ஒரு பத்து நாளைக்கு அழகா இருக்கு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வாடி போக ஆரம்பிக்கிறது. என்ன சொல்லி கொடுக்கின்றது வாழ்க்கையில? சில நேரம் தியானிகளா இருக்கும்போது கூட சில நேரம் தடைக்கற்கள் வரத்தான் செய்யும். ஐயோ என்ன பண்றோம் புரியலையே என்கின்ற ஒரு கலக்கம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் மறுபடியும் பூத்து குலுங்கும் அந்த பூவை போல புதுசா தளிர் வந்து ஒரு போல உங்களுக்கும் ஏதாவது அந்த தியானம் என்கின்ற அடித்தளம் மிகவும் அப்படியே ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தால் கண்டிப்பாக உங்களை ஏதேனும் பிரச்சனை வந்தாலும் கூட உங்களை வேற யாரும் தேற்றிக்கொள்ள வேண்டும் அவசியமே இல்லை. உங்களை நீங்கள் தேற்றிக்கொண்டு அழகாக அந்த அன்பு காதல் என்கின்ற விஷயத்தை வளர்த்து கொண்டிருந்தால் மீண்டும் மீண்டும் அழகாக பூத்து குலுங்கி அந்த வாசனை கொடுக்கும் அந்த ஒரு மலராகவே அந்த உங்களுடைய வாழ்க்கையானது மாறிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே அந்த ஒரு அற்புதமான ஒரு நறுமணம் என்பது உங்களை சுற்றி எப்பொழுதுமே இருக்கும். இந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நிலைத்து கொண்டே இருக்கும். சந்தோஷம் அதுக்கு குறைவே இருக்காது. இதுதான் இந்த அன்பு என்பது ஒரு ரோஜா மலரை போன்று என்ற ஒரு சின்ன விஷயத்தை பற்றி நான் கூற விரும்பிய சில தகவல்கள்.